வணக்கம் அன்பு நண்பர்களே. அன்னைக்கு ரஜினி, இன்னைக்கு vijay, அவ்வளோதான் வித்தியாசம். அப்படி என்ன சம்பவத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். கரூர் துயர சம்பவம் அத்தனை எளிதில் யாராலையும் கடந்து போயிட முடியாது. நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரைக்காக கரூர் பகுதிக்கு சென்றிருந்த பொழுது அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் துள்ள துடிக்க உயிரிழந்திருந்தாங்க. இந்த சம்பவம் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கடந்து அகில இந்திய அளவிலும் ஏன் உலக நாடுகள் கூட கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவில் பல நாடுகள் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த துயரமான சம்பவத்துக்கு பின்பு அந்த மண்ணோடும் மக்களோடும் களத்தில் நடிகர் vijay இல்லை அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பாட்டிலுக்கு பத்து ரூபா பத்து ரூபா பாலாஜி அப்படின்லாம் பாட்டெல்லாம் பாடினாரு நடிகர் vijay. ஆனால் கரூர் அரசு மருத்துவமனையில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு போனது அதே பத்து ரூபா பாட்டில் செந்தில் பாலாஜி தான். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரும் களத்தில் கடைசி வரையும் நின்னார். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palaniswami அவர்கள் தொடங்கி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு இரவே உடனடியாக கரூருக்கு போயிருந்தார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்திருந்தார். போஸ்ட்மார்ட்டம்லாம் ரொம்ப ஸ்பீடாக நடந்துச்சு. ஆனால் இந்த பெர்ஃபெக்ஷன் தான் எங்கேயோ இடிக்குதுன்னு அதை கூட தவெகவினர் எதிர்த்து களமாடுனாங்க. இது தொடர்பாக நம்ம யார் மேலே தப்பு என்பதை பேசுவது அபத்தமானது. ஏன்னா வழக்கு சிபிஐல விசாரணையில் இருக்குது. இப்போ விஷயமே அது இல்லை. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதங்களுக்கு பின்பு அந்த குடும்பத்தினரை சந்தித்திருக்கிறார் நடிகர் vijay. எங்கே? கரூரில் போயா? பாதிக்கப்பட்ட மக்களோட இல்லத்தில்? இப்படி நினைத்து பாருங்களேன். ஒரு வீட்டில் இறப்பு நடந்து விட்டது, ஒரு வீட்டில் துஷ்டி நடந்து விட்டது, அந்த வீடு ஒரு சோகத்தில் இருக்குது. சோகத்தில் இருப்பவரை அங்கு நலம் விசாரிக்க செல்பவர் தான் நேரில் போய் பார்ப்பாங்க. இதுதான் தமிழக மரபாக இருக்குது. ஆனால் இந்த இடத்தில் vijay என்ன செய்கிறார்னா மாமல்லபுரத்திற்கு அவர்களை அழைக்கிறார். மாமல்லபுரத்துக்கு அவர் அழைத்தது எந்த இடம்? ஒரு ரெசார்ட். அந்த ரெசார்ட்டில் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், கட்டமைப்பு வசதிகள் எல்லாமே செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அந்த குடும்பங்களுக்கு, இறந்து போனவருடைய குடும்பங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு தனியாக ஒரு பத்து லட்சம் கொடுத்துருக்கு. காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும் சேர்த்து. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு vijay ரெண்டு லட்சம் அறிவித்திருக்கிறார். ஸோ இந்த சூழலில் நடிகர் vijay கரூருக்கு செல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை ஐந்து வண்டிகளில் அழைத்துட்டு வந்து மாமல்லபுரம் பகுதியில் தங்க வைத்து அங்கே இருக்கிற ரெசார்ட்டில் வைத்து, இதே ரெசார்ட்டில் தான் தவெகவுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவின் போதும் vijay வந்திருந்தார். ஸோ அந்த ரெசார்ட்டில் வைத்து சந்திக்கிறார். இதில் ரஜினியை நீங்கள் எங்கே இழுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே குற்றத்திற்கு ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருந்தவர் விஜயும் தான். ஏன்னா சிபிஐனுடைய எஃப்ஐஆர்லையும் அது இருக்குது, தமிழக அரசினுடைய எஃப்ஐஆர்லையும் இருக்குது. vijay கட்சியை சொல்கிறேன் நான், vijay என்று சொல்வது ஏன்னா ரெண்டுலேயுமே முதல் அக்யூஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதியழகன், தவெகவினுடைய கரூர் மாவட்ட செயலாளர். செகண்ட் அக்யூஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, நிர்மல்குமார் இருக்காரு, இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரஜினியை ஏன் நான் கனெக்ட் பண்ணுறேன்னா, உங்களுக்கெல்லாம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நினைவில் இருக்கலாம். பதிமூன்று பேர் துள்ள துடிக்க உயிரிழந்தார்கள். அந்த நேரத்தில் அங்கு ரஜினி மக்கள் மன்றத்தில் மாவட்ட செயலாளராக இருந்தவர் ஏஜே ஜோசப் ஸ்டாலின். யார் இந்த ஜோசப் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவில் மாநில மீனவர் அணி செயலாளராக இருக்கார். குளச்சல் சட்டமன்ற தொகுதிகளை குறிவைத்து காய் நகர்த்திட்டு இருக்கார். அந்த ஜோசப் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு திமுகவினுடைய மிக முக்கியமான அங்கமாக இருக்கார். உதயநிதி ஸ்டாலினோட ரொம்ப க்ளோஸராக இருக்கார். கனிமொழி கிட்டையும் அவருக்கு செல்வாக்கு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஜோசப் ஸ்டாலின் தொகுதியை கேட்கிறார், குளச்சல் தொகுதியை. அப்படிப்பட்டவர் தான் அங்கே ரஜினி மக்கள் மன்றத்தின் அன்றைய காலத்தில் மாவட்ட செயலாளராக இருந்தார். அப்படி மாவட்ட செயலாளராக அவர் இருக்கிற பொழுதுதான் மிக முக்கியமான சில காய் நகர்த்தல்கள் நடந்துச்சு. ரஜினி முதன் முதலில் பொதுவெளியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டதே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தான். அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ரஜினி இழப்பீடு கொடுப்பதாக இருந்துச்சு. அப்போ இந்த ரஜினியை அழைத்து வந்தது யாருன்னா ஜோசப் ஸ்டாலின். ரஜினி இதற்காக ஒரு பிரத்யேகமாக திருவ சென்னையிலிருந்து தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வந்தார். ஆனால் விஜய் மாதிரி தனி விமானத்துலலாம் வரல. அவர் வந்து ஒரு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கான ஃப்ளைட்டில் தான் வந்தார். அவர் ரஜினி அங்கிருந்து இறங்கி வந்தார், தூத்துக்குடிக்கு வந்தார். ரஜினி கலந்து கொண்ட முதல் பொதுவெளியிலான நிகழ்ச்சி அதுதான். அந்த நிகழ்ச்சியில் அவர் வந்து அரசியல் நிகழ்வது வந்து தூத்துக்குடி ஜிஹெச்சில் போய் பார்த்தாரு, பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் பார்த்தார். அங்கே கூட உங்களுக்கு நினைவில் இருக்கலாம், ஒரு பையன் கேட்டான், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டான் ரஜினியை பார்த்து. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டெர்லைட் போராட்டம் வீரியமாக இருந்துச்சு. ஆனால் செத்து போனாங்கல்ல பதிமூன்று பேருடைய குடும்பம். அந்த பதிமூன்று பேர் குடும்பத்தை சந்தித்து நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கான ஏற்பாட்டை ரஜினி மக்கள் மன்றமும் ஜோசப் ஸ்டாலினும் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஜோசப் ஸ்டாலின் தான் தன் சொந்த நிதியிலிருந்து அதுக்கு பணம் கொடுத்தாரு. ஜோசப் ஸ்டாலின் கொடுத்த அந்த நிதியை ரஜினி வீடு வீடாக போய் தேடி போய் கொடுக்கல. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சத்யா ரெசார்ட் என்கிற ரெசார்ட்டுக்கு அந்த பதிமூன்று குடும்பங்களையும் வர வச்சிருந்தாங்க. அந்த பதிமூன்று குடும்பங்களும் அங்கு காக்க வைக்கப்பட்டிருந்தார்கள். ரஜினி தூத்துக்குடி ஜிஹெச்சுக்கெல்லாம் போயிட்டு அங்கே வந்தார், ரெசார்ட்டுக்கு வந்தார். ரெசார்ட்டுக்கு வருகிற பொழுது இந்த பதிமூன்று பேருக்கும் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கணும். அந்த நேரத்தில் ஒரு பத்திரிகையாளனாக நானும் களத்தில் அந்த ஊரில் இருந்தேன். அப்போ ரஜினி பிரஸ் மீட் கொடுப்பதற்காக ரஜினி ஒரு அறையில் அமர வைக்கப்பட்டிருந்தார். அவரை சுற்றி செய்தியாளர்கள் நிரம்பிட்டாங்க. ரஜினி மக்கள் மன்றத்தினுடைய அந்த மக்கள் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள்லாம் அந்த இடம் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டாங்க. வெளியிலே நின்று கதவை நான் போகிறதுக்கு இடையில கதவை சாத்திட்டாங்க. கதவுக்குள்ள ஒரு ஏசி காலுக்குள்ள ரஜினி உள்ள இருக்காரு. அந்த பதிமூன்று குடும்பங்கள் வேற இருக்காங்க. அப்போ ரஜினி உள்ள அமர்ந்திருக்கிறார். அவரை சுற்றி பெரிய கூட்டம் இருக்கு, பத்திரிகையாளர்கள் கூட்டம் இருக்கு. பத்திரிகையாளர்களோடு சும்மா ரஜினியை பார்க்கலான்னு வந்தவங்க ஒன்று ரெண்டு பேர் உள்ளே நுழைந்தவர்கள் இருக்காங்க. என்னால் உள்ளே செல்ல முடியலை. நான் வெளியிலே இருந்து கொண்டு கதவு, ஒரு பலகை கதவு, நல்ல ரெசார்ட் ஹோட்டல், சத்யா ரெசார்ட், அந்த ரெசார்ட்டில் நான் வெளியிலிருந்து நான் கதவை தட்டி கொண்டே இருக்கிறேன். என் பக்கத்துல இருந்து ஒரு ஆள் தட்டிக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி அவர் தட்டிக்கிட்டே இருக்கார், அவரும் தட்டுறார். நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, சார் நான் ஜேர்னலிஸ்ட் சார், தெரியாமல் என்னையும் அடைச்சி கதவு சாத்திட்டாங்க அப்படின்னு. நான் யார் தெரியுமா சார் அப்படின்னாரு. யார் சார் நீங்கள் அப்படின்னு. நான் தான் சார் ரஜினியவே கூப்பிட்டு வந்தேன் ஜோசப் ஸ்டாலின், நானே இன்னும் உள்ளே போல அது தெரியாமல் கதவை சாத்திட்டாங்க அப்படின்ட்டு அவர் அங்கே இருக்கா ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டார், அண்ணே நீங்களானே, நீங்கள் வெளியில நிற்கிறீங்க, நீங்கள் கூட வந்துட்டீங்கன்னு நினச்சேனேன்னு சொல்லி படக்குன்னு கதவை திறந்தோன்னா சடக்குன்னு நானும் உள்ளே போனேன். ஸோ அப்படிப்பட்ட ஜோசப் ஸ்டாலின் தான் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக நலத்திட்ட உதவிகளுக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் தலா பத்து லட்சம்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் பத்து லட்சம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இறந்தவர்களுக்கு பதிமூன்று பேருக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் கொடுத்தாங்க. அது போக பாதிப்பினால் காயம்பட்டவர்களுக்கு. சரி, இதில் விஷயம் அது இல்லை. இந்த பதிமூன்று பேரையும் ரஜினியும் இதே மெத்தட் தான். ஏன்னா உச்ச நட்சத்திரம், திரை நட்சத்திரம், சினிமா நட்சத்திரம் நேரில் போய் ஒரு நலத்திட்ட உதவிகளை கொடுப்பதோ சந்திப்பதோ எவ்வளோ சிக்கலான விஷயம் என்பதற்காக இந்த இரண்டு உதாரணங்களை நான் சொல்கிறேன். சரி, இதாவது பரவாயில்ல, விஜயாவது ஏதோ ஒரு வகையில் அக்கௌண்ட் ரூபாயை போட்டார், ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஒன்று, இந்த ரஜினி மேட்டரில் என்ன நடந்துச்சுன்னா அதுதான் ஹைலைட்டு.
போராடுனீங்கன்னா தமிழ்நாடு சுடுகாடாயிரும், யாருமே போராட்டம் பண்ணக்கூடாது, யாருமே எதுவுமே செய்யக்கூடாதுன்னு ரஜினி ஆக்ரோஷமாக அங்கே பேசினார். மாற்றி மாற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஸ்ட்ரெஸ் ஆகி டென்ஷன் ஆகி ரஜினி அவர்கள் பேட்டியை முடித்து கொண்டு கிளம்பி விட்டார். கடைசி அந்த பதிமூன்று பேருக்கும் ஜோசப் ஸ்டாலின் தான் கையிலேருந்து கொடுத்த மாதிரி பார்த்தேன்னா அவர் தான் அந்த டிடியை அவரும் அவருடைய ரஜினி மக்கள் மன்றத்தினுடைய நிர்வாகிகளும் சேர்ந்து ஒவ்வொருவருக்காக அந்த செக்கை கொடுத்தாங்க. ஸோ திரை நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வருவது என்று ஆசைப்படுவதும் அரசியலுக்கு வருவதும் தவறல்ல. மக்களோடு செல், மக்களை பார், மக்களை சந்தின்னு அண்ணா சொன்னார்னு அடிக்கடி விஜய் அவர்கள் சொல்லுவார். விஜய் அண்ணாவும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். மற்றபடி விஜய்க்கு நான் எதிராக வீடியோ போடணும் என்பதற்காக இதை போடலை. ஏன்னா விஜயை தமிழக அரசியல் சூழலில் அதிகமான முறை மாற்று சக்தி என்றும் அவர் களத்துக்கு வரணும், நல்ல விஷயங்கள் பண்ணணும் என்றும் ஆதரித்தவன் பத்திரிகையாளர் சுவாமிநாதன் ஆகிய நான். ஸோ அந்த வகையில் விஜய் அரசியல் நீர்த்து போவதற்கான தன்மை இருக்கிறது. அதை அவர் துடிப்போடு இயங்க வேண்டிய தேவையும் அவருக்கு இருக்கிறது. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.